தவெகவில் செங்கோட்டையன் இணைய திட்டமா? எஸ்பி வேலுமணி ரியாக்ஷன். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் தொகுதிக்கு உட்பட்ட தேவராயபுரம் பகுதியில் ரோலக்ஸ் என்ற காட்டு யானையை பிடிப்பதற்கு கடந்த ஒரு வார காலமாக வனத்துறையினர் போராடி வருகின்றனர். அந்த நிலையில் சனிக்கிழமை அன்று அந்த காட்டு யானைக்கு மயக்க ஊசி செலுத்தி பிடிக்க முற்பட்ட பொழுது ஆனைமலை புலிகள் காப்பக வன கால்நடை மருத்துவர் விஜயராகவன் யானை தாக்கியதால் படுகாயமடைந்தார். தற்பொழுது அவர் சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவரை இன்று தொண்டாமுத்தூர் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் பி வேலுமணி நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், தொண்டாமுத்தூர் பகுதியில் யானை தொந்தரவு அதிகமாக உள்ளது. ரோலக்ஸ் யானை தொடர்ந்து ஊருக்குள் வருகிறது. மருதாச்சலம் என்பவரை தாக்கி அவரும் இதே மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார் என தெரிவித்தார். இதற்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்கிறேன். கும்கி யானைகளை வைத்து நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்போது கால்நடை மருத்துவர் விஜயராகவன் யானையால் தாக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். மக்களை பாதுகாக்கக்கூடிய அதிகாரிகள் இதுபோன்ற சூழ்நிலையில் மாட்டக்கூடாது. மருத்துவர் பரிபூர்ணமாக குணமடைந்து வீடு திரும்ப வேண்டும் என்றார். இதற்கான நிரந்தர தீர்விற்கு மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். கோவையில் யானை மனித மோதல் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. தாளியூர், நரசிபுரம், அடுக்கல் ஆகிய பகுதிகளில் தொடர்ச்சியான பிரச்சினை உள்ளது. இதற்கு நிரந்தர தீர்வு என்னவென்றால் கர்நாடக மாநிலத்தில் அமைந்துள்ளதைப் போல தடுப்பு வேலிகள் அமைக்க வேண்டும். ரயில் தண்டவாளங்களில் தடுப்பு வேலி அமைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அதிமுக ஆட்சியில் அதிகமான பேர் வனத்துறையில் நியமிக்கப்பட்டனர். ஆனால் தற்பொழுது குறைவாக உள்ளனர். தற்போது தொண்டாமுத்தூர் பகுதியில் டாப்செல்க் பகுதியில் இருந்து வந்த வனக்குழுவினர் இங்கேயே நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று கூறினார். வனத்துறையினருக்கு தேவையான உபகரணங்களை அரசு வழங்க வேண்டும்.
அதிமுக ஆட்சியில் முன்வைத்த திட்டங்கள் இன்னும் செயல்படுத்தாமல் உள்ளது. யானை மனித மோதல் உள்ளிட்ட பல்வேறு பிரச்னைகள் குறித்து அதிமுக சார்பில் மிகப்பெரிய போராட்டம் கூடிய விரைவில் நடைபெறும். ஆனால் எந்த போராட்டம் நடந்தாலும் அரசு செவி சாய்ப்பதில்லை என குற்றம் சாட்டினார். ஆக்கிரமிப்புகள் உள்ளது குறித்தான கேள்விக்கு அரசு சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கலாம் என்று கூறினார். அதிமுக ஆட்சியில் யானைகள் வருவதை தடுக்க அகழிகள் அமைத்தோம். இருப்பினும் யானைகள் அதனை தாண்டி வருகிறது.
அது.
பிரில்லியண்டாக உள்ளது என்றார். மேலும் கோவையில் பாலங்கள், சாலை பணிகள் ஆகியவற்றை வேகமாக முடிக்க வேண்டும். யானைகள் தாக்கி உயிர்கள் இறப்பு ஏற்பட்டாலும் அரசு மெத்தன போக்குடன் இருக்கிறது என்றார். மேலும் செங்கோட்டையன் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையப் போகிறார் என்ற தகவல் வருகிறது என்ற கேள்விக்கு எஸ் பி வேலுமணி பதில் அளிக்காமல் புறப்பட்டுச் சென்றார். இந்த பிரச்சனைக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இதை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.